தீட்டு என்றால் என்ன? பொதுவாக தீட்டு என்பது ஒரு சமூக கலாச்சார நம்பிக்கை ஆகும். தீட்டு என்கிற சொல் புரிந்து கொள்ளப்படாமலேயே காலங்காலமாக பெரும்பாலானோரால் கையாளப்பட்டு வருகிறது. இது குறித்த உண்மையான அர்த்தமுள்ள பார்வை அனைவருக்கும் தேவை. தீட்டு என்பது என்ன? இறைவன் இருக்கும் இடத்தில் இந்த தீட்டுகள் ஆகாது. தீட்டுடன் இறைவனை கும்பிட்டால் இறைவன் ஏற்கமாட்டான் என்பார்கள். இப்படி பார்த்தால் தீட்டில் உருவான நமது உடலே ஒரு தீட்டு தானே. நாம் சுகாதாரமாய் இருப்பதற்கு இறைவனை பெயரைச் சொல்லி ஏற்படுத்திய ஒழுக்கங்கள். அப்பொழுதுதான் பயபக்தியோடு சுத்தமாக இருப்போம் என்பதற்காகத்தான் இவற்றைச் சொன்னார்கள். தீட்டு என்பது வேறு. அவை காமம், ஆசை, குரோதம், கோபம், லோபம், சுயநலம், மதம், ஆணவம், மாச்சரியம், பொறாமை. காமத் தீட்டு. காமம் என்பது ஆசை. நாம் எந்த பொருள் மீதாகிலும் ஆசை வைத்தால் அந்த பொருளின் நினைவாகவே ஆகிவிடுகின்றோம். நம் உள்ளத்தில் எந்த நேரமும் அந்த பொருள் மீதே ஞாபகமாக இருப்போம். அதற்காகவே முயற்சி செய்வதும் அலைவதுமாக இருப்போம். அந்த பொருள் கிடைத்து விட்டால் மனத்தில் சந்தோஷம் உண்டாகும். இல்லையென்றால் மனத்தில் சதா வேதனை ஏற்படும். இப்படிப்பட்ட நேரங்களில் இறைவனைப் பற்றி சிந்தனை செய்ய முடியாது. இதனால் தான் ஆசைக்கு அடிமை ஆகாதே, அதை தீண்டாதே என்றார்கள். குரோத தீட்டு. குரோதம் என்பது கோபம். யாராக இருந்தாலும் கோபம் வந்துவிட்டால் முன்னே பின்னே பாராமல் தாய், தந்தையர், சகோதரர்கள், உறவினர்கள் என்றும் சிந்திக்காமல் கொடூரமாக பேசுவதும் கேவலமான நிலைக்கு ஆளாவதும் நேர்கின்றன. சிலர் கொலை செய்துவிட்டு ஆயுள் பூராகவும் துன்பம் அனுபவிப்பார்கள். சிலர் தூக்கில் இடப்படுவார்கள். கோபத்தைப் போல் கொடியது உலகத்தில் வேறு எதுவும் இல்லை. கோபத்தால் அழிந்தவர்கள் கோடான கோடிப்பேர். கோபம் எழும் பொழுது நம் உடலில் உள்ள எத்தனையோ ஜீவ அணுக்கள் செத்து மடிகின்றன. ஆயுளும் குறைந்து விடுகிறது. கோபத்தால் உணர்ச்சி வசப்பட்டவர்கள் எதையுமே செய்யத் துணிவார்கள். இவர்களால் இறைவனைப் பற்றி சிந்தனை செய்ய முடியாது. இதனால் தான் கோபத்திற்கு அடிமை ஆகாதே, அதை தீண்டாதே என்பர். குரோதம் என்னும் கோபமே இரண்டாவது தீட்டு. லோபத் தீட்டு. லோபம் என்பது சுயநலம். பிறரை பற்றி சிந்திக்காமலும் இரக்கம் என்பதே இல்லாமலும் சுயநலத்துடன் பொருள்களைச் சேர்த்து வைத்து அழகு பார்ப்பதும் கஞ்சத்தனமும் எல்லாவற்றையும் தானே அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணமும் தீய வழியில் பொருள்களைச் சம்பாதிக்கக்கூடிய நோக்கமும் வஞ்சனை செய்து பிறர் பொருளை அபகரித்து தானே வாழ நினைக்கும் குணமும் எப்பொழுதும் தன் பொருள்களை பற்றுடன் பாதுகாப்பது ஆகிய எல்லாம் சுயநல வேகமே. இப்படிப்பட்ட நேரங்களில் இறைவனைப் பற்றி சிந்தனை செய்ய முடியாது.
அதனால் தான் சுயநலத்திற்கு அடிமை ஆகாதே, அதை தீண்டாதே என்பார்கள். இது லோபம் என்னும் மூன்றாவது தீட்டு. மத தீட்டு. மதம் என்பது கர்வம், ஆணவம். ஒருவரையும் மதிக்காது மனதையோடு இருப்பது இது. எதையும் தானே சாதிக்க முடியும் என்ற கர்வமும் இது. தான் என்னும் அகந்தையால் திமிர் பிடித்து அலைவதும் இது. ஆணவ நெறியால் யாவரையும் துன்பப்படுத்தித் தான் மகிழ்ச்சி அடைவதும் இது. இப்படிப்பட்ட நேரங்களில் இறைவனைப் பற்றி சிந்தனை செய்ய முடியுமா? இதனால் தான் கர்வத்திற்கு அடிமை ஆகாதே என்பர். அதை தீண்டாதே என்பர். கர்வமாகிய மதமே நான்காவது தீட்டு. மார்ச்சரிய அடிக்கோடு தீட்டு. மார்ச்சரியம் என்பது பொறாமை. பிறர் வாழ்வதைக் கண்டு பொறுக்க முடியாமல் வேதனைப்படுவது இது. எந்த நேரமும் நாம் நல்லபடியில்லையே என்று தன்னையே நொந்து கொள்வதும் இது. எல்லாரும் சுகமாக இருக்கின்றார்களே, இவர்கள் எப்பொழுது கஷ்டப்படுவார்கள், எப்பொழுது செத்து போவார்கள் என்பதும் இது. தான் மட்டும் சுகமாக இருக்க வேண்டும், சாகக்கூடாது என்பதே இவர்கள் எண்ணம். பிறரை பார்க்கும் பொழுது தீய எண்ணங்களுடன் பெருமூச்சு விடுவார்கள். தாழ்வு மனப்பான்மையோடு யாரை பார்த்தாலும் சகிக்க முடியாமல் எரிச்சலோடு இருப்பார்கள். இப்படிப்பட்ட நேரங்களில் இறைவனைப் பற்றி சிந்தனை செய்ய முடியுமா? இதனால் தான் பொறாமைக்கு அடிமை ஆகாதே, அதை தீண்டாதே என்றனர். இதுதான் ஐந்தாவது தீட்டு. இவை ஐந்தும் மாபெரும் தீட்டுகள். இந்த தீட்டுக்களையுடையவர்கள் இறைவனை வழிபட முடியாது. இறைவன் இருக்கும் இடத்தில் இந்த தீட்டுகள் ஆகாது. மாதவிடாய் என்பது உடலின் இயல்பு. அது ஒருபோதும் தீட்டாகாது. பெண்களின் இரத்தப்போக்கைக் கண்ட நம் முன்னோர்கள் அவர்களின் உடல் வலிகளை உணர்ந்து அந்த மூன்று நாட்கள் ஓய்வு அளித்தனர். அங்காலங்களில் இன்று போல் துணி நாப்கின் போன்ற உபகரணங்கள் பயன்படுத்தவில்லை. வீட்டு வேலைகள் செய்தால் இரத்தப்போக்கு அதிகரிக்கும், இடுப்பு வலி, கை கால் குடைச்சல் போன்ற விஷயங்களினால் அவதிப்படுவர் என்பதினால் மட்டும் இதற்கு பெயர் தீட்டு என்று பலர் பொய்யுரைத்தனர். ஜனனம் மற்றும் மரணத்தினால் ஏற்படும் தீட்டு விளக்கங்கள். மூல புருஷன் எனப்படும் ஒரு ஆண் வழியாக தோன்றும் அனைவரும் பங்காளிகள் எனப்படுவர். பங்காளிகளில் யாராவது ஒருவர் இல்லத்தில் ஏற்படும் பிறப்பினாலும் ஜனனத்தாலும் அல்லது இறப்பினாலும் மரணத்தாலும் அனைவருக்கும் தீட்டு உண்டாகும். கல்யாணமாகாத ஆண் பெண் இருபாலருக்கும் எந்த தீட்டும் இல்லை. பிரசவத்தினால் ஏற்படும் தீட்டு பிரசவித்த பத்து நாளுக்குப் பிறகு எவரும் காக்கத் தேவையில்லை. மரணத்தினால் ஏற்படும் தீட்டுகள். மரணத்தினால் ஏற்படும் தீட்டுகள் ஒரு நாள், ஒன்றரை நாள், மூன்று நாள், பத்து நாட்கள் என நான்கு வகைப்படும். பத்து நாள் தீட்டு பங்காளிகளில் யார் ஒருவர் இறந்தாலும் ஏழு தலைமுறைகளுக்கு உட்பட்ட அனைத்து ஆண்கள் மற்றும் அவர்கள் மனைவிகளுக்கும் பத்து நாள் தீட்டு உண்டு. காரியம் செய்யும் அன்றே உங்கள் தீட்டு முடிந்து விட்டது. அதற்காகத்தான் காரியம் செய்த உடனேயே கோவிலுக்கு சென்றுவிட்டு தான் வீட்டிற்கே செல்வார்கள். கும்பாபிஷேகத்திற்கு போகலாம். ஆனால் யாக குண்டத்தில் தான் ஒரு வருடம் அமரக்கூடாது. ஒருவேளை நீங்கள் கோவிலின் உரிமையையும் முதல் மரியாதையும் ஏற்பவராக இருப்பின் அதை மட்டும் தவிர்க்க வேண்டும். மற்றபடி கோவிலுக்கு போகலாம்.